உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்தி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்ததோடு சுத்தமான குடிநீரையும் வழங்கியுள்ளது தமிழக வெற்றிக் கழகம். அண்மை காலமாகவே தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம் முதல் ஆளாக களத்தில் இறங்கி மக்கள் பணி ஆற்றி வருகிறது. திருச்சி மாவட்டம் உறையூர் மின்னப்பம் தெருவில் குடிநீரில் கழிவுநீர் கலந்திருந்தது. அதை அறியாமல் அப்பகுதி மக்கள் அருந்தியுள்ளனர். கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்தியதால் நான்கு வயது சிறுமி உட்பட மூன்று நபர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். கழிவுநீரை அருந்தி உயிரிழந்த குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழக திருச்சி மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் அப்பகுதி மக்களின் தேவையை அறிந்து பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீரை தண்ணி லாரி மூலமாக விநியோகம் செய்தனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றுத் தந்துள்ளது. சமீப காலமாகவே ஏழை மக்களை தேடி சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகிறது தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம்.